pasumai vivashayam கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, நூறு அடி, நூற்றம்பது அடி, இரநூறு அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்க தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து என்கே ரிங் தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஹ் சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க. இந்த தொட்டியில இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாத்திக்கலாங்க. உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பாத்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
கல கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், இது மாதிரி வந்து ஆறு வகையான எண்ணெய் வந்து நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட தேங்காய் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச நேச்சுரல் கோகோனட் ஆயில்ல கோல்டு பிரஸ் முறையில எடுத்தது. அது பார்த்தீங்கன்னா அதனுடைய இதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம பண்ணையில இருக்கிற மாடு வந்து மாட்டுல இருந்து வெண்ணெய் எடுத்து நம்ம இங்கதான் நெய் ப்ராசஸ் பண்ணி நெய் காய்ச்சிட்டு இருக்கிறோம். பக்கத்துலேயே வந்து நமக்கு அதுக்கு உண்டான ஷாப்பும் இங்க இருக்கு. இங்க ஒரு ஷாப் வச்சிருக்கோம், திருவள்ளூர் சிட்டிலயும் ஒரு ஷாப் வச்சிருக்கோம். நல்ல ஒரு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்கு. இங்க இருந்து எல்லா ஊருங்களுக்கும் இங்கதான் இங்க இருந்து தான் பேக்கிங் பண்ணி நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எல்லா வெளிநாடுகளுக்கும் ஆகட்டும், பெங்களூருக்கு ஆகட்டும், சென்னைக்கு ஆகட்டும், கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கு.
என்னைய நீங்க ஃபாரின்க்கு அனுப்புறீங்களா?
அனுப்புறேன் அனுப்புறேங்க.
அது என்ன
Dubai Dubai போயிட்டு இருக்கு. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மூணுமே Dubai போயிட்டு இருக்கு. நெய் போயிட்டு இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா சூப் ஐட்டங்கள், லட்டு ஐட்டங்கள் நல்லா நிறைய போயிட்டு இருக்கு. ஹெல்த் ஹெல்த் மிக்ஸ் பாத்தீங்க இல்லையா, நியூட்ரிஷன் ஹெல்த் மிக்ஸ் அதுவும் போயிட்டு இருக்கு. அதுவும் துபாய்க்கு அனுப்பிச்சிட்டு இருக்கு. இது மார்க்கெட்டுக்கே போகாது, மார்க்கெட்டுக்கே போகாது. நமக்கே நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர், நம்ம கிட்ட இப்ப ரெண்டாயிரத்தி நானூறு கஸ்டமர் டோர் டெலிவரி கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கே இது பத்த மாட்டேங்குது. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா ரெண்டு நாள் இல்ல ஒரு வாரம் தள்ளி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். சார் வித்தியாசம்னு பாத்தீங்கன்னாக்கா கோல்டு பிரஸ் கோல்டு பிரஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோல்டு பிரஸ்ன்றது என்னன்னே தெரியாம இரும்பு செக்கு போட்டுட்டு கோல்டு பிரஸ்ன்னு சொல்லிடுறாங்க. கோல்டு பிரஸ்ன்றது அதாவது ஒரு சுத்துக்கு பதினாலு சுத்து தான் சுத்தணும் இது. அப்பதான் அதுக்கு உண்டான அதை வந்து ஹீட் ஆகாம அந்த காலத்துல அந்த மாடு எத்தனை சுத்து சுத்தி வந்ததோ அதை கால்குலேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கியர் பாக்ஸ் ரெடி பண்ணி. வணக்கம், என் பேர் மோகன்தாஸ், திருவள்ளூர் மாவட்டம் மார்க்கப்பேட்டை வட்டம் பெரியநாயகப்பட்டி கிராமத்துல இருந்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விவசாய நிலத்துல அறுபது ஏக்கர் விவசாய நிலம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இயற்கை விவசாய நிலத்துல விளையிற பொருட்கள் எல்லாம் மதிப்பு கூட்டு பண்றதுக்காக நம்மளே ஒரு சிறிய மிஷின் ஒண்ணு அமைச்சு இங்க ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி போட்டு செக்கு மிஷின் எல்லாம் போட்டு நம்மளே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கல கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், இது மாதிரி வந்து ஆறு வகையான எண்ணெய் வந்து நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட தேங்காய் பாத்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச நேச்சுரல் கோகோனட் ஆயில்ல கோல்டு பிரஸ் முறையில எடுத்தது. அது பாத்தீங்கன்னா அதனுடைய இதுதான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. Hundred percent cold press oil வந்து இந்த மாதிரி தான் கட்டித்தன்மையா இருக்கும். ரவ ரவையா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சாப்பாடு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா கடல் எண்ணெய் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய்க்காக வச்சிருக்கோம், நல்லெண்ணெய்க்காக தனியா ஒரு மிஷின் வச்சிருக்கோம். அதே மாதிரி வேப்ப எண்ணெய், எலுப்பு எண்ணெய், ஆமணிக்குன்னு தனித்தனியா மிஷின் வச்சிருக்கோம். நெய் வந்து காசுற மிஷின் இங்கே வச்சிருக்கோம். இங்க நம்ம இங்கே தான் நெய் காசுறோம். நம்ம பண்ணையில இருக்கிற மாட்டுல எல்லாம் எடுத்து நம்ம பண்ணையில இருக்கிற மாடு வந்து மாட்டுல இருந்து வெண்ணெய் எடுத்து நம்ம இங்கதான் நெய் ப்ராசஸ் பண்ணி நெய் காய்ச்சிட்டு இருக்கிறோம். பக்கத்துலயே வந்து நமக்கு அதுக்கு உண்டான ஷாப்பும் இங்க இருக்கு. இங்க ஒரு ஷாப் வச்சிருக்கோம். திருவள்ளூர் சிட்டிலயும் ஒரு ஷாப் வச்சிருக்கோம். நல்ல ஒரு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்கு. இங்க இருந்து எல்லா ஊருங்களுக்கும் இங்கதான் இங்க இருந்து தான் பேக்கிங் பண்ணி நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எல்லா வெளிநாடுகளுக்கும் ஆகட்டும், பெங்களூருக்கு ஆகட்டும், சென்னைக்கு ஆகட்டும், கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கு. எல்லா ஊருக்கும் இங்க இருந்து தான் பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். வாங்க அந்த செக்ஷன் பார்க்கலாம் வாங்க.
நீங்க இது எண்ணெயை நீங்க ஃபாரினுக்கு அனுப்புறீங்களா?
அனுப்புறேன் அனுப்புறேங்க.
அது என்ன
Dubai Dubai போயிட்டு இருக்கு. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மூணுமே Dubai போயிட்டு இருக்கு. நெய் போயிட்டு இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா சூப் ஐட்டங்கள், லட்டு ஐட்டங்கள் நல்லா நிறைய போயிட்டு இருக்கு. ஹெல்த் ஹெல்த் மிக்ஸ் பாத்தீங்க இல்லையா, நியூட்ரிஷன் ஹெல்த் மிக்ஸ் அதுவும் போயிட்டு இருக்கு. அதுவும் துபாய்க்கு அனுப்பிச்சிட்டு இருக்கு.
இப்பெல்லாம் நிறைய பேர் எண்ணெய் ஆட்டுறாங்க, அதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
சார் வித்தியாசம்னு பாத்தீங்கன்னாக்கா கோல்டு பிரஸ் கோல்டு பிரஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோல்டு பிரஸ்ன்றது என்னன்னே தெரியாம இரும்பு செக்கு போட்டுட்டு கோல்டு பிரஸ்ன்னு சொல்லிடுறாங்க. கோல்டு பிரஸ்ன்றது அதாவது ஒரு சுத்துக்கு பதினாலு சுத்து தான் சுத்தணும் இது. அப்பதான் அதுக்கு உண்டான அதை வந்து ஹீட் ஆகாம அந்த காலத்துல அந்த மாடு எத்தனை சுத்து சுத்தி வந்ததோ அதை கால்குலேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கியர் பாக்ஸ் ரெடி பண்ணி இந்த மிஷினை போட்டிருக்கோம். அதே ப்ராசஸ்ல தான் இறங்கும், ஆயில் இறங்கும். அதனாலதான் அது கோல்டு பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இரும்பு மிஷின் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிவேகமா சுத்தும், இருபத்தி எட்டு சுத்து சுத்தும் ஒரு நிமிஷத்துக்கு. அப்போ அதனுடைய ஈட்டு வந்து அதிகமா ப்ரொடியூஸ் ஆகி எண்ணெயும் சூடு ஏற ஆரம்பிக்குது. அப்ப சூடு ஏறிச்சுனாக்கா அதுல இருக்கிற ஆர்கான் எல்லாம் இறந்து போகுது. அப்ப எப்படி அது கோல்டு பிரஸ் ஆகும்? நீங்க ஸ்டிக்கர் மட்டும் தான் பாக்குறீங்க, அதை அதுல இருக்கிற உண்மை தண்ணியை பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்னொரு விஷயம், இதுல எண்ணெய் உற்பத்தி பண்றவங்க வாங்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா, எல்லாரும் வந்து அப்படியே கிறிஸ்டல் கிளியரா இருந்ததுன்னா நல்ல எண்ணெய்ன்னு சொல்லி நம்பி வாங்கிடுறீங்க. அது ஆக்சுவலா அதுதான் கெட்ட எண்ணெயே. எண்ணெயினுடைய டென்சிட்டி எவ்வளவு அதிகமா இருக்கோ அதுதான் நல்ல எண்ணெய். எண்ணெயினுடைய டென்சிட்டி அதிகமா இருந்தாதான் உயிரணுக்கள் அதுல உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் அதனால நல்லா எண்ணெய்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இந்த பக்கம் இருந்து பார்த்தா கண்ணாடி வந்து அந்த பக்கம் தெரியணும், அதான் நல்ல எண்ணெய் நீங்க நம்புறீங்க. அதுல ஒண்ணுமே கிடையாது. அது எல்லாத்தையும் கொதிக்க வச்சு ஹீட் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதை பாட்டில போட்டு அது உங்களுக்கு ஷோகேஷ் மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ராடக்டா கொடுத்துட்றாங்க. அது உண்மையிலே நல்ல எண்ணெய் இல்லை. டென்சிட்டி வந்து செக் பண்ணுங்க, டென்சிட்டி செக் பண்ணி வாங்குங்க. பாத்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலா தான் இருக்கும், ஆனா அதுதான் நல்ல எண்ணெய். நீங்க சிம்பிளா டென்சிட்டி செக் பண்ணோம் அப்படின்னாக்கா செக் ஆட்டில் எண்ணெய் எடுத்து ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு விடுங்க. அது வந்து எத்தனை எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணுதுன்னு பாருங்க. டென்சிட்டி அதிகமா இருந்ததுனாக்கா அஞ்சு ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல அது போகாது, ரெண்டு இன்ச்சுக்கு மேல கீழே இறங்காது. அதுதான் சுத்தமான கோல்டு பிரஸ் ஆயில். அப்படி ரெண்டு இன்ச்சுக்கு மேல இறங்குதுன்னாக்கா அதுல ஏதோ ஒன்று ப்ராசஸ் நடந்திருக்கு, ஒன்று ஹீட் ஆயிருக்கு, இல்ல வேற ஏதோ ப்ராசஸ் நடந்திருக்கு. அதை நீங்களே ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே
சரி, இப்போ எண்ணெய் வந்து கடையில் விற்கிறான், அதை யூஸ் பண்றப்போ இந்த மாதிரி செக்ல என்ன நன்மை இருக்கு?
சார், கடையில விற்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து chekku ennai கிடையாது. அது வந்து நிறைய மிக்சிங்கும் நடக்குது. அதுல இன்னொன்று வந்து ஹீட் பண்ணியும் ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. வியாபார ரீதியா போகணுன்றதுனால ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணோம், இன்னும் ஒரு பத்து சூப்பர் மார்க்கெட் டெலிவரி பண்ணணுன்றதால அந்த மாதிரி கொண்டு போயிடுறாங்க. செக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட விவசாயிங்க கிட்ட இருந்து வாங்குற பருப்பா இருக்கட்டும், இல்ல நம்ம தோட்டத்துல இருந்து விளையிற இயற்கை விவசாயில வள வள பருப்பா இருக்கட்டும், இங்கேயே ஆட்டுறோம், அவங்க கண்ணு முன்னாடி இங்கேயே கொடுத்துடுறோம். இது மார்க்கெட்டுக்கே போகாது, மார்க்கெட்டுக்கே போகாது. நமக்கே நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர், நம்ம கிட்ட இப்ப ரெண்டாயிரத்தி நானூறு கஸ்டமர் டோர் டெலிவரி கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கே இது பத்த மாட்டேங்குது. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா ரெண்டு நாள் இல்ல ஒரு வாரம் தள்ளி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ இது டைரக்டா டைரக்டா நம்ம கிட்ட இருந்து டைரக்டா அவங்க வீட்டுக்கே போயிட்டுது. மார்க்கெட்டுக்கு போயோ இல்ல சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயோ இல்ல வேற ஒரு இடைத்தரகர்கிட்ட போயோ டைரக்டா அவங்களுக்கு மக்கள் கிட்ட போல, நம்ம கிட்ட இருந்து டைரக்டா போயிருது. அதே மாதிரி நீங்களும் வந்து பாருங்க, டைரக்டா போய் செக் மிஷின் ஆட்டுறதுல பருப்பை வாங்கி ஆட்டிக்கங்க. அதுலயே நிறைய கோலா கோளாறுபடி இருக்கு. அந்த எண்ணெய் தெளி வைக்கிறதா இருக்கட்டும், எண்ணெய் ஆட்டி வைக்கிறதா இருக்கட்டும், ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், நிறைய கோளாறு கோளாறு நடக்குது. அதுக்குள்ளதான் நம்ம போக விரும்பல, அது பெரிய அரசியல். ஆஹ் நீங்களே பருப்பு அவங்க கிட்ட இருக்கிற பருப்பை வாங்கி நீங்களும் ஆட்டிங்க. பருப்பு எப்படி வாங்குறதுன்ற ஒரு டெக்னிக்கா சொல்லிடுறேன். ரெண்டு பருப்பு எடுத்து வாயில போடுங்க, கசக்காம இருந்தா நல்ல பருப்பு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு வாங்கி ஆட்டிங்க. ஹெல்த்தை நல்லா பாத்துங்க. உங்க உடம்பு நல்லா இருந்தா தான் உங்க குடும்பத்தை நல்லா இருக்க முடியும். குடும்பம் நல்லா இருந்தா தான் இந்த நாடு நல்லா இருக்கும்.
நாலாவது ரெஜ்ஜருன்னுவாங்க, கால் வெட்டுற கலப்பை. அதால் கால் வெட்டி நாலடி கால் வெட்டி வெட்டிட்டு அந்த பள்ளத்தில் பள்ளத்தில்.